வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வந்து ஒரு boat neck, back boat neck, front வந்து டீப் நெக் blouse வந்து பார்க்க போகிறோம். போட் நெக் blouse வெட்டும்போது வந்து பொதுவாக வந்து ஃபுல் ஷோல்டர் வச்சு ஒரு blouse கட் பண்ணுறோம்னா ஷோல்டர் கிராஸ் வந்து கொடுப்போம். அப்படி ஷோல்டர் கிராஸ் கொடுக்கும்போது அந்த ஆம்கோல், கழுத்தினுடைய வடிவம் இதெல்லாம் எப்படி எடுக்கணுங்கிறத ஒரு தெளிவான வீடியோவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ ப்ளவுஸினுடைய உயரம் 13.5, 14.5க்கு கூட அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு சேர்த்து 15 வச்சு மேலே எடுத்துக்கணும். இந்த ஷோல்டர் கிராஸ் blouse வர்றது எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு மேலேருந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறமா ஹைட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டர் 14.5, 14.5க்கு 14.5 அப்படியே வச்சிட்றோம். 3/4 இன்ச்சு இங்கேருந்து ஷோல்டர் கிராஸ். சின்ன ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு சின்ன ஷோல்டரு, 3/4 இன்ச்சு தையல் சேர்த்து 2.75. இங்கேருந்து 2.75 நம்மளுக்கு சின்ன ஷோல்டருடைய இடம். ஸோ இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு வச்சு இந்த ஷோல்டர் கிராஸ் இங்கேருந்து பண்ணிக்கணும். இப்போ சின்ன ஷோல்டருடைய அளவு இருக்கிற இடத்துல இருந்து இது ரெண்டையும் சென்டர் பண்ணிவிட்டு இப்போ ஹைட் இங்கேருந்து வைக்கணும். இப்போ மேலே தையலுக்கு இங்கேருந்து 13.5 நம்மளுக்கு ப்ளஸ்ஸு கீழே stitching க்கு. அப்போ இந்த ஷோல்டர் கிராஸ் வரும்போது நாம் இங்கேருந்து வச்சு ஷோல்டர் கிராஸ் எடுத்து பண்ணோம்னா ப்ளவுஸோட ஹைட்டு கம்மியாயிரும். ஸோ அப்போ மேலேருந்து கரெக்டாக மேலே அளவுகள் வச்சுட்டு இங்கே பண்ணும்போது ப்ளவுஸினுடைய ஹைட்டு வந்து குறையாமல் கரெக்டாக நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ body divided by 6, body divided by 6, 34 Upper chest, 5.5 1 point வரும். அரை இன்ச்சு சேர்த்து 6 இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சுக்கிறோம். ஆம்கோல் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ பாடி 34 அப்பர் செஸ்ட்டு ப்ளஸ்ஸு 3/4. இங்கே அப்பர் செஸ்ட்டு ஒரிஜினல் அளவுலேருந்து இதை சென்டர் எடுத்துக்கணும். இங்கேருந்து 2.75 ஸ்டாண்டர்டு. ஷோல்டருனுடைய லைன் இது. இந்த கிராஸ் இங்கேருந்து எடுத்துக்கணும். ஆம்கோலினுடைய சென்ட்ரு ஒரு 1/4 இன்ச் கீழே இறக்கிக்கணும். இது அக்ராஸ்னுடைய இடம். இங்கே சின்ன ஷோல்டருனுடைய இடம் வந்து இங்கே எடுத்துக்கணும். 2 இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு, 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஆம்கோல் பக்கமும் கழுத்து பக்கமும்.
இந்த நெக்கோட ஷேப் வந்து நம்ம நெக் பாயிண்டினுடைய கிராஸ் அந்த ஷேப் எவ்வளோ வரணுங்கிறத வந்து இங்கேருந்து அதை கரெக்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த சைடில் வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போது நெக்கினுடைய ஹைட்டு நமக்கு என்ன தேவையோ அதை இங்கேருந்து வச்சுக்கணும். இப்போ போட் நெக்கினுடைய உயரம் வந்து 2.5 இன்ச்சு நெக்கினுடைய உயரம், ஒரு 1/4 இன்ச்சு stitching க்கு மேலே ஏற்றிக்கணும். இப்போ இந்த பாக்ஸுக்குள்ளே தான் வந்து போட் நெக்கினுடைய ஷேப் வந்து நம்ம எடுக்கணும். ஸோ அப்போ இங்கேருந்து போட் நெக்கோட ஷேப் எடுத்துக்கலாம். இங்கே தையல் பிடிக்கிற இடம் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த தையல் பிடிக்கிற இடத்துல வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து அந்த போட் நெக் வரையும் போது அந்த இடம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி இந்த ஷேப் கொடுத்துக்கணும். இங்கேருந்து இதுக்கு கீழே மேலே ஸ்ட்ரைட் போகிற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்பை இங்கேருந்து கொடுத்துக்கணும். இப்போ இந்த சைடில் வந்து உங்களுக்கு ரிங்கிள்ஸ் வராது. ஸோ இப்போ இங்கேருந்து stitching க்கு 1.5 இன்ச்சு, இடுப்பு 28.5, 7 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு டாட்டுக்கு 1.5 இன்ச்சு stitching க்கு. பேக் டாட்டு இருந்து சென்டர் பண்ணிக்கோங்க. மேலேருந்து பஸ்ட்டு 35.5, 8.75 1 பாயிண்ட்டு, ஒரு பாயிண்ட்டு கீழே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பேக் டாட்டு இங்கேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளிக்கணும். 1 இன்ச்சு ரெண்டு பக்கம் ஷேர் பண்ணிக்கலாம். பேக் டாட் இங்கேருந்து வரைஞ்சிக்கணும். கீழே லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கணும். இப்போ ஆம்கோலினுடைய ஷேப் இங்கேருந்து ஆம்கோல் செக் பண்ணிக்கணும். முதல்ல 15 இன்ச்சு ஆம்கோல் 7.5 இன்ச்சு இருக்கணும் மேலே இருந்து. இதில் செக் பண்ணிக்கலாம் 7.5 இன்ச்சு இருக்கான்ட்டு. 7.5 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஆம்கோல் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ blouse இல் வந்து இந்த இடங்கள்லாம் ரிங்கிள்ஸ் இருக்காது. போட்நெக் இந்த ரவுண்டை வந்து கரெக்டாக இந்த பாக்ஸ் பண்ணும்போது அக்ராஸ் செஸ்டினுடைய இதை வந்து ஸ்பேஸ் பண்ணி இந்த லைனை எடுத்தோம் அப்படின்னா தான் இந்த இடங்களில் வந்து சுருக்கு இல்லாமல் இந்த நெக் பாயிண்ட் வந்து கரெக்டாக வந்து ஷோல்டரில் போய் உட்காரும்போது இந்த இடங்களில் எதுவும் ரிங்கிள்ஸ் வராமல் இருக்கும். ஸோ இப்போ பேக்கை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இதில் அர்க்காத் பண்ணிக்கணும்.
இப்போ இதில் பேக்கில் ஒரு ஓப்பன் டிசைன் போடுறோம். இங்கேருந்து 2.5 இன்ச்சு, இங்கேருந்து மேலே நமக்கு 1 இன்ச்சு ரெடி வேணும். மேலே தையல் தும்பு கழிச்சிக்கணும். மேலே நெக்கில் பிடிக்கிற தையல் போக இங்கேருந்து ஒரு 1.25 இன்ச்சு, ஒரு 1 இன்ச்சு வரைக்கும் கேப் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ கீழே தையல் மேலே தையல் பிடிப்போம். அப்போ 1.25 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு தையல் பிடிக்கும்போது 1 இன்ச்சாக மாறிடும் அது. ஸோ இங்கே இதை வந்து பாக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம என்ன மாடல் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நாம் இதில் இங்கேருந்து லைட்டாக இதை ஸ்லாண்டிங் கொடுக்குறோம், டைமண்ட் மாதிரி. அதே மாதிரி இந்த ஸ்லாண்டிங்கை இந்த மார்க்கை பாக்ஸு கொஞ்சம் அப்படி லைட்டாக வெளியே விட்டு இங்கேருந்து இதை கட் பண்ணிடுறோம். இப்போ நம்ம இதில் இந்த மார்க்குக்கு நேராக கட் பண்ணிடலாம். இதுக்கு நேராக இப்படி கட் பண்ணிட்டோம்னா இங்கே இதில் ஸ்டிச் பண்ணி இதுக்கு வெளியே ஒரு 1/4 இன்ச்சு இப்படி ஸ்டிச் பண்ணி இந்த மாடல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் பண்ணுறோம். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு முதல்ல ஊக்கு பட்டிக்கிட்ட ஒரு லைன் போட்டுக்கலாம். பேக் வந்து பேக் இதில் வச்சு காப்பி பண்ணிக்கணும். ஷோல்டர் ஆம்கோல் அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நார்மல் போட் நெக்கு அப்படின்னு சொன்னால் இந்த பேக்கை அப்படியே நம்ம வந்து இப்படி ட்ரேசர் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டும் போட் நெக்காக இருந்தால். இப்போ ஃப்ரண்ட்டு டீப் நெக்குங்கும்போது நாம் இங்கேருந்து 3/4 இன்ச்சு, இதில் ஒரு 3/4 இன்ச்சு வச்சுக்கோங்க. கீழேயும் அதே மாதிரி ஒரு 3/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 3/4 இன்ச்சு கம்மி பண்ணி இப்படி தள்ளி வச்சு இதில் ட்ரேசர் எடுத்துக்கணும். ஏன்னா இதே போட் நெக்காக இருந்தால் இப்படி காப்பி பண்ணணும். ஃப்ரண்ட் நெக்கு டீப்புங்கும்போது இந்த மாதிரி மார்க் பண்ணி இதிலிருந்து இப்போ நம்ம இங்கேருந்து எடுத்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு இங்கேருந்து இப்போ இதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ நாம் நார்மல் ஃப்ரண்ட் வந்து போட் நெக்காக இருந்தால் பேக்கை அப்படியே காப்பி பண்ணணும். இதில் நாம் இங்கே 3/4 இன்ச்சு கம்மி பண்ணி இப்படி வச்சுட்டு இங்கேருந்து அப்படி வச்சுட்டு இதை கரெக்டாக வந்து இங்கேருந்து காப்பி பண்ணிக்கிட்டோம். ஸோ இப்போ நம்ம இதை தான் கட்டிங்காக வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ இங்கே செஸ்ட் லைனு, இங்கே அக்ராஸ்னுடைய லைனு. இப்போ நெக்கோட பாயிண்ட் இங்கே இருக்குது. இப்போ இது வந்து ஆம்கோலினுடைய லைன் இங்கே. இங்கேருந்து 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளிக்கணும். இங்கே இதை எடுத்துக்கணும். இப்போ இங்கே இருந்து ஒரு 2 இன்ச்சு மேலே இந்த இடம் எடுத்துக்கோங்க. அங்கேருந்து 1/2 இன்ச்சு கீழே ஒரு மார்க்கு. பிரின்சஸ்னுடைய ஷேப் எடுக்கக்கூடிய இடம். இதில் ஒரு லைன் போட்டுக்கணும், இதில் ஒரு லைன் போட்டுக்கணும். இப்போ இந்த ஆம்கோலினுடைய ஷேப்பை வந்து இந்த இதில் இங்கே இந்த பேக் பார்ட் வர்ற இடத்துக்கு நேராக இங்கேருந்து இந்த ஷேப்பை அப்படியே அதில் கொடுத்துக்கணும். இந்த ரவுண்டை இதில் சேர்த்துக்கோங்க அப்படி. இப்போ இங்கே stitching க்கான அளவு, stitching அளவை இங்கே எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் பாயிண்ட்டு இங்கேருந்து 35.5, 8.75 1 பாயிண்ட்டு ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கிக்கலாம். 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் கூட இறக்கிக்கலாம். இது பஸ்னுடைய இடம். பேக்கோட ஹைட்டு இங்கே, இதனுடைய ஹைட்டை இங்கே எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் ஹைட் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ட்ரையாங்கிள் கரெக்டாக வச்சிங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட் கரெக்டாக கிடச்சிரும். இது பேக்கினுடைய ஹைட்டு. இங்கே வந்து 3/4 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கலாம். 3/4 இன்ச்சிலேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் ப்ளஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு 1 இன்ச்சு வச்சுருக்கேன். இங்கேருந்து கீழே இந்த லைன் எடுத்துக்கோங்க. பிரின்சஸ் கட்டினுடைய ஷேப் வந்து நீட்டாக வரும். ஸோ இப்போ இங்கேருந்து அண்டர் பஸ்னுடைய இடம் 2.75 1 பாயிண்ட்டு. இது வந்து அண்டர் பஸ்னுடைய இடம். ஸோ இந்த இடங்கள் எல்லாமே நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பிரின்சஸ் கட் வந்து அந்த ஷேப் வரைகிறதுக்கு வந்து கரெக்டான பொசிஷன் வந்து கிடச்சிரும். ஸோ இப்போ நெக்கு வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து இங்கே என்ன நெக்கோ அதை இங்கேருந்து எடுக்கணும். ஃப்ரண்ட் நெக் வந்து 6 இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு, 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும். இது ஃப்ரண்ட் நெக்கினுடைய இது. இப்போ அதே மாதிரி ஷேப்பு வந்து ஃப்ரண்ட்டோட நெக் ஷேப்பு எப்படி பேக்குக்கு எடுத்தோமோ அதே பொசிஷனில் இந்த அக்ராஸை பேலன்ஸ் பண்ணி, இந்த அக்ராஸ்னுடைய இதை பேலன்ஸ் பண்ணி அந்த ஃப்ரண்ட்டோட நெக்குக்கு இந்த ஹைட் லைன் எடுத்துடணும். அப்போ தான் இந்த இடம் உங்களுக்கு சுருக்கு இல்லாமல் வரும். ஸோ இப்போ இங்கே நம்ம வந்து நெக்கினுடைய ஷேப் வரைஞ்சிக்கலாம்.
இங்கேருந்து இந்த ரவுண்டு வந்து நம்மளுக்கு ரவுண்டு வேணுனாலும் சரி, அல்லது உங்களுக்கு லைட்டாக we shape மாதிரி வேணுனாலும் சரி, இங்கேருந்து என்ன ஷேப் வேணுமோ அதை நம்ம என்ன ஷேப் வேணுமோ லைட்டாக we shape வேணுனாலும் இங்கேருந்து we shape மாதிரி எடுத்துக்கலாம். ரவுண்டாக வேணுன்னா ரவுண்டாக எடுத்துக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப் தான் இங்கே எடுக்கிறேன். இங்கேருந்து இப்போ நெக்கும் சரி, இந்த அக்ராஸ்னுடைய இடமும் சரி, ரிங்கிள்ஸ் இல்லாமல் சூப்பராக வந்துடும். இப்போ 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 35.5 பஸ்ட்டு, 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இங்கே. இப்போ இந்த ஸ்ட்ரைட் லைன் எடுத்துக்கோங்க இங்கேருந்து. இப்போ பேக்கில் வந்து இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே 8.75 அரை பாயிண்ட் இருக்குது. அதை அப்படியே வந்து இங்கே வைங்க. ஒரிஜினல் இங்கே ரெடி லைனில் வைக்கணும். இந்த 8.75 ஒரு அரை பாயிண்ட் ஜாஸ்தியாக இருந்தது, அதை அப்படியே வச்சுட்டு 35.5 17.75 இங்கேருந்து 1 இன்ச்சு இங்கே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த ஷேப்பு வந்து இங்கேருந்து கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்னுடைய இடத்துல இந்த ஷேப்பு கரெக்டாக இங்கேருந்து இதை கொடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இங்கே இந்த ஃப்ரண்ட்டில் இருந்து இந்த பஸ் பாயிண்ட்டுக்கு பிரின்சஸ்னுடைய ஷேப்பு வரைஞ்சிக்கணும். இங்கேருந்து வரைஞ்சிக்கணும். இப்போ இடுப்பு வந்து 28.5, இங்கே இடுப்போட பாயிண்டிலேருந்து 7 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இங்கே டாட்டுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே 2 இன்ச்சு 1 பாயிண்ட்டு தான் இருக்குது. நம்ம இங்கே 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டை சேர்த்து வச்சுக்கிறோம். அப்போது 2.25 1 பாயிண்ட்டு டாட்டு, இங்கேருந்து 1 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி இங்கே வச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த பக்கம் இங்கேருந்து 2.25 1 பாயிண்ட்டை இங்கே வச்சுக்கோங்க. இங்கே இந்த 1/4 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணதை இங்கேருந்து எடுத்துக்கோங்க. டாட் பாயிண்ட்டுக்கு நேராக இருந்து இதை இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே வந்து stitching க்கு வந்து இந்த பக்கம் ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவை வந்து இதிலேருந்து கொடுத்துக்கோங்க நெக் பாயிண்ட்டுக்கு நேராக. அதே மாதிரி இங்கே அதே ஷேப்பில் இங்கே கொடுத்துருங்க.
இப்போது இங்கேருந்து அந்த கப் ஷேப்பினுடைய ஹைட்டு இங்கேருந்து எடுத்துருங்க. அந்த ஷேப்பை இந்த பெண்டு ஷேப் கொடுத்து கரெக்டாக இங்கேருந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கே அண்டர் பஸ்ட்டில் வந்து இடுப்பு 28.5, இந்த பக்கம் இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இங்கேருந்து 2.75 1 பாயிண்ட்டு, 2.75 1 பாயிண்ட் இங்கே வைக்கணும். 7 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ் இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இடுப்பினுடைய ஸ்ட்ரைட்டு இடுப்பினுடைய அளவில் இந்த இடத்த எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டாட்னுடைய ஷேப்பை பிரின்சஸ்னுடைய ஷேப்பு வந்து இங்கே அண்டர் பஸ்ட் எடுத்த இடத்துக்கு நேராக வந்து இங்கேருந்து இந்த பாயிண்ட் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த அண்டர் பஸ்ட்லேருந்து இந்த கப் ஷேப் இப்படி எடுத்து இங்கேருந்து கொண்டு போகணும். இதுதான் பிரின்சஸ்னுடைய ஷேப் கொண்டு போகக்கூடிய வழிமுறை. இங்கேருந்து இப்போ அண்டர் பஸ்ட்டுக்கு நேராக இந்த மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி இங்கே இதில் கொடுத்து இப்போ நம்ம செஸ்டினுடைய இடம் இங்கே எடுத்து வச்சுருப்போம். இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கேருந்து 1.25 இன்ச்சு இருக்குது. நம்ம அதை இந்த இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணி 1 இன்ச்சு இங்கே வச்சுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி 3/4 இன்ச்சு கம்மி பண்ணியிருப்போம். ஸோ அதனால் வந்து இங்கே 1.25 இருக்கிறத 1 இன்ச்சு நம்ம வந்து வச்சுக்கிறோம். இப்போது இந்த இடத்து வரைக்கும் அதே பிரின்சஸ் கட் ஷேப்பை இங்கேருந்து இந்த ஷேப்பை எடுத்துக்கணும். இதில் டச் ஆகிற மாதிரி நீங்கள் இந்த இடத்த எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ பிரின்சஸ்னுடைய ஷேப்பை இங்கேருந்து இந்த ஷேப்பை இதிலேருந்து சேம் அதே ஷேப் இதில் வர்ற மாதிரி இங்கே எடுத்துக்கணும். இப்போ அதே ஷேப்பு இங்கே டச் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இந்த ஷேப்பை அதில் உங்களுக்கு கரெக்டாக சேர்ற மாதிரி இங்கேருந்து இந்த ஷேப்பை இங்கே கொடுத்துக்கணும். இப்போ பிரின்சஸ்னுடைய ஷேப்பு வந்து இதில் கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிரும். கீழே இங்கேருந்து இடுப்பினுடைய லைனில் கரெக்டாக டச் ஆகிற மாதிரி இதை இங்கேருந்து கொடுத்துடணும்.
இப்போ இந்த பிரின்சஸோட பொசிஷன் உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக வந்துடும். இப்போ இங்கேருந்து இந்த சென்டருடைய லைன் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். 6 இன்ச்சு இருக்குது. ஸோ இதே 6 இன்ச்சு இந்த லைனில் இங்கே இருக்கணும். இங்கே வர்ற இடத்த இதில் மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஜாயின் பண்ணும்போது ரெண்டும் கரெக்டாக வரும். ஸோ இப்போது இங்கே இந்த ஆம்கோல் ஷேப் வர்றதை அதே ஷேப்புக்கு இங்கே இந்த மார்க் போட்டுக்கணும். இப்போ இதில் இந்த ஆம்கோல் வந்து சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கணும். இங்கேருந்து செக் பண்ணி பார்த்துடணும். இதில் இப்போ இங்கேருந்து இது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 4.25 அரை பாயிண்ட் இருக்குது. அதை இங்கே அப்படியே வச்சுக்கணும். இதில் 7.5 இன்ச்சு சரியாக வருதான்னு சொல்லி பார்க்கணும். இப்போ 7.5 இன்ச்சு கரெக்டாக வருது. இங்கே ஆம்கோல் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போது இங்கேருந்து அதே ஷேப்பு இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக வச்சுக்கணும் ஆம்கோலில். அப்போ தான் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். இப்போது இந்த சைடில் கரெக்டாக இந்த ஆம்கோலோட கனெக்ட் பண்ணி விட்டுறணும். இந்த சைடு இங்கே எடுத்துக்கணும். கீழேயும் இங்கே இந்த அளவு எடுத்துக்கணும். இங்கே இதை ஜாயின் பண்ணுற இடத்தையும் எடுத்துக்கணும். ஸோ இப்போது சைடை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ அதே மேலே செக் பண்ண மாதிரி கீழே இங்கே செக் பண்ணிடணும். இங்கேருந்து இந்த பொசிஷன் எடுங்க. இங்கே 5.5 இன்ச்சு அரை பாயிண்ட் இருக்குது. அதே இதை இங்கேருந்து எடுத்துக்கோங்க. 5.5 இன்ச்சு அரை பாயிண்ட்டு வெளியே இந்த இடம் வருது. ஸோ இங்கே ஒரு 1/4 இன்ச்சு மேலே எடுத்து இங்கேருந்து இந்த ஷேப் கொடுத்துக்கலாம். இங்கேருந்து இந்த 1/4 இன்ச்சு பெண்டு ஷேப்பு இங்கேருந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து இந்த பக்கம் ஷேப் கொடுத்துக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வித்தியாசம் வராது. ஸோ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த போர்ஷன் கட் பண்ணிவிட்டு இதில் டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு இந்த டாட்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இந்த சென்டர் டாட்டு சென்டர் எல்லாத்தையுமே வந்து இதை கட் பண்ணிக்கணும். இப்போ இதே மாதிரி இந்த போர்ஷனையும் வந்து இப்போ இதை கட் பண்ண மாதிரியே வந்து இந்த போர்ஷனையும் கட் பண்ணிக்கலாம்.
இந்த சைடு அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டையும் கட் பண்ணிட்டோம். இதை அப்படியே வந்து லைனிங்கில் இதை போட்டு வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ரெண்டு பார்ட்டையும் வந்து துணி வேஸ்ட் ஆகாமல் இதை மாதிரி வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு stitching க்கு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதே மாதிரி இந்த சைட்லேயும் மட்டும் stitching க்கு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு இதை அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். இது ரெண்டையும் பேப்பர் வச்சு லைனிங்கில் இந்த மாதிரி கட் பண்ணி இதை எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இதோட கையை கட் பண்ணிடலாம். 5.5 இன்ச்சு கையினுடைய உயரம். ஸோ 6 இன்ச்சு வைக்கிறோம். ஸோ இங்கேருந்து கீழே பட்டிக்கு அடித்து திருப்புறதுக்கான எக்ஸ்ட்ரா துணி. ஆம்கோல் வந்து 15, 7.5, 1 இன்ச்சு மைனஸ் 6.5. ஆல்ரெடி சேம் இதே அளவில் வந்து நம்ம ஒரு காலர் நெக் blouse வந்து ஏற்கனவே போட்டிருந்தோம். ஸோ அதே அளவில் தான் வந்து இது போட் நெக் blouse. 15 இன்ச்சு ஆம்கோல் 7.5. இப்போ இங்கே என்னுடைய கிராஸ் லைன் எடுத்துக்கலாம். 6.5ல் பாதி 3.25 ப்ளஸ் 1/2 இன்ச்சு இங்கேருந்து. ஸோ இதில் எடுத்துக்கணும். இங்கேருந்து 1/2 இன்ச்சு, இங்கேருந்து 1/2 இன்ச்சு கையினுடைய ஷேப்புக்கு, இங்கேருந்து ஆம்கோலினுடைய ஷேப் எடுத்துக்கலாம். இதில் இங்கிட்டு ஸ்ட்ரைட் வந்து அப்படி போகிற மாதிரி இதில் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃப்ரண்ட் கவர் தட்டு இதில் எடுக்கணும். ஸோ இங்கேருந்து அந்த ஸ்ட்ரைட் கரெக்டாக வர்ற மாதிரி இதிலேருந்து இது வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்படியே வந்து இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆம்கோலுடைய ஷேப் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்துடும். கையில் ரிங்கிள்ஸ் இருக்காது. இங்கே 11.5 இன்ச்சு கையினுடைய லூஸு. ஸோ லைட்டாக இங்கே இந்த பெண்டு ஷேப் கொடுத்துக்கணும். 1.5 இன்ச்சு stitching க்கு வந்து இங்கேருந்து சைடில் கொடுத்த மாதிரி கொடுத்துக்கலாம். கையை கட் பண்ணிடலாம்.
ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு கட் பண்ணிடலாம். இந்த ஃப்ரண்ட்டுங்கிறதுல வந்து இதில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ கை ரெடியாக இருக்குது. கையோட ஆம்கோல் செக் பண்ணிடலாம். ஆம்கோல் வந்து செக் பண்ணிங்கன்னா இங்கே கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணுறதுக்கும் மேலே தையல் பிடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். பேக் நெக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம மார்க் பண்ணதிலே நெக்கு அழகாக வரும். ஸோ இந்த டிசைன் வந்து நம்ம stitching பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம். இப்போவே நம்ம கட் பண்ணனாலும் உங்களுக்கு எப்படி டிசைன் வரணுங்கிறதுக்காக அதை கட் பண்ணிடுவோம். இங்கேருந்து இதில் மேலே தையல் தும்பு வச்சுக்கிட்டோம். இப்போ இதில் அப்படி ஸ்டிச் பண்ணி கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரின்சஸ் கட் கட்டிங் முடிஞ்சிருச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.